இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும்ன்றதை பார்த்துடலாம். கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு 20/5/2024 26/5/2024 வரை என்னன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கடகராசி அன்பர்களுக்கு
சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலிருந்து 8வது வீட்டில் இருக்குது. சமூக தொடர்புகளை விட இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதனால் தினமும் நீங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும். வெளி உணவுகளை தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமாக இருக்க முயற்சி செய்யணும். சில காரணங்களால் உங்கள் பணம் திருடப்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் பணத்தை சிந்தனையுடன் பாதுகாப்பான இடத்தில் வச்சுருக்கணும். அதை பற்றி உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தவிர யாரிடமும் சொல்ல வேணாம். ஒவ்வொருவருக்கும் அவருடைய பிரச்சனைகள் எப்பொழுதும் பெரிதாகத்தான் இருக்கும். இந்த வாரம் உங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்கள் வழியை புரிஞ்சுக்கிட்ட ரொம்ப முயற்சி செய்யவே மாட்டாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்கள்ட்ட இருந்து அதிகம் எதிர்பார்க்க வேணாம். எதிர்பார்த்தா அது உங்களை காயப்படுத்தும். இந்த வாரம் மற்றவர்களிடம் அதிகம் எதிர்பார்ப்பதை தவிர்த்துருங்க. ராகு உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் இருக்குது. வேலை செஞ்சீங்கன்னா இந்த வாரம் உங்கள் பணியிடத்தில் சிந்தனையுடன் செயல்படணும். இல்லைன்னா உங்கள் எதிரிகளின் சதியால் நீங்கள் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளலாம். இந்த வாரம் உங்களின் ராசி மாணவர்கள் அதிகம் உழைச்சாலும் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். இது நாளை மட்டும் கிடையாது, அவங்கவுங்க குடும்பத்தில் சமூகத்திலும் அவங்களுக்கு புகழையும் கைத்தட்டலையும் கொண்டுட்டு வரும். இது மாணவர்களின் மன உறுதியை உயர்த்தும். அது மட்டும் இல்லாமல் முன்பை விட சிறப்பாக செயல்பட முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் வாயுபுத்திராய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 11 முறை உச்சரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மே மாதத்தில் 3வது வாரமான 20 to 26 இந்த காலகட்டத்தில் மே 19ஆம் தேதி ரிஷபராசி அதிபதியான சுக்கிர பகவான் அந்த ராசியிலே பயிற்சியாகி ஆட்சி அதிபதியாக சஞ்சரிப்பதோடு குரு சூரிய பகவானுடன் சேர்ந்து 3 கிரக சேர்க்கை ஏற்பட போகுது. இதனால் பார்த்தீங்கன்னா சில ராசிகளுக்கு சுபபலன்கள் ஏற்படுறதுல கடகராசியும் ஒன்றா பார்க்கப்படுது.
கடகராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் பலவித அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். உங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியும். தொழிலை விரிவுபடுத்த நினச்சிங்கன்னா திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிக்கலாம். மேலும் வியாபாரத்தில் நல்ல லாபமும் எதிர்பார்க்க முடியும். அரசு தொடர்பான வேலைகள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களின் சிறப்பான செயல்பாடு மற்றும் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த வாரத்தில் உங்களின் வருமானம் உயர்வதற்கான சாதகமான காலமாக இருக்கும். குடும்பத்தினருடன் இன்ப சுற்றுலா செல்ல நிறைய வாய்ப்பு தேடி வரும்.
கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வது ரொம்ப அவசியம். 20ஆம் தேதி எண்ணங்கள், பல எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படுது. அதை நீங்கள் தவிர்க்கணும். மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்களை நீக்கி அமைதி பெறணும். 21ஆம் தேதி உங்கள் தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கும். நேர்மறை எண்ணத்துடன் உற்சாகத்துடனும் இருப்பது சிறந்தது. 22 அந்த தேதிகளில் தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கு. 23, 24 இந்த நாட்களில் நல்ல சிந்தனை மூலம் சிறப்பான செயல்களுக்கு முயற்சி செய்வீங்க. இருந்தாலும் தன்னம்பிக்கை குறைஞ்சு தான் இருக்குது. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறது அவசியம். ஆனால் ரொம்ப கஷ்டம். நீங்கள் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கணும். வார இறுதியில் பாதுகாப்பின்மையாக உணர்வீங்க. இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையணும். இதனால் திருப்தி நிலவும். தடை தாமதங்கள் எல்லாம் விலகும். மேலும் பார்த்தீங்கன்னா தடை தாமதங்கள் விலகிறனால உங்களுக்கு எல்லா முயற்சிகளும் பலிதமாகும். லாபஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், குரு சஞ்சரிக்கிறாங்க. தனம், வாக்கு, குடும்பஸ்தானம், லாபஸ்தானம் பலம் பெறும். அஷ்டம சனியால் ஏற்பட்ட குடும்ப குழப்பங்கள் விலகி ஒற்றுமை பலப்படும். தேவைக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய முதலீடுகளில் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பும் தொழில் துவங்கும் அமைப்பும் உண்டாகும். வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பு கூடும். வாரக்கடன்கள் எல்லாம் வசூலாகும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கௌரவமான பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு தேடி வரும். தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் குழப்பங்கள் எல்லாம் விலகி ஒற்றுமை பலப்படும். தேவைக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய முதலீடுகள் செஞ்சீங்கன்னா தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பு இருக்குது. வாடிக்கையாளர்கள்ட்ட நன்மதிப்பு கூடும். வாரக்கடன்கள் எல்லாம் வசூலாகும். அஷ்டமச்சனியால் ஏற்பட்ட குடும்ப குழப்பங்கள் விலகும். குடும்பஸ்தான லாபஸ்தானத்தை பெறுது. கௌரவமான பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் தரமாக கிடைக்கும். பங்குதாரர்களால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நிலுவையில் உள்ள சம்பள பாக்கிகள் எல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்கும். வீடு, நிலம், வாகனம் வாங்குறதுல ஆர்வம் கூடும். மனதளவில் நிலவிய சிறு சிறு குழப்பங்கள் நீங்கும். பல நல்ல காரியங்கள் நடக்கும். பழைய சொத்துக்களில் மதிப்பு உயரும்.
சொத்து விற்பனையில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகளை அரவணைத்து போகணும். உடல் அசதிகள் நீங்கி புத்துணர்வு உண்டாகும். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி கூடும். நவகிரக சந்திரனை கண்டிப்பாக வழிபடணும்.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இந்த வாரத்தில்
வியாழ பகவான் சந்திரன் ராசியிலிருந்து உங்களுக்கு 10வது வீட்டில் இருக்கிறாரு. இந்த வாரம் நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து சலிப்படையாமல் உங்கள் பொழுதுபோக்குகளை நிறைவேற்றுவதில் அல்லது நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கும் விஷயங்களை செய்கிறதுல உங்கள் கூடுதல் நேரத்தை செலவிடுவீங்க. மிகுந்த கேளிக்கை அனுபவிப்பீங்க. ஏன்னா இதன் மூலம் நீங்கள் உங்களை அதிக அளவில் மன அழுத்தத்தை இல்லாமல் வச்சிருக்க முடியும். சந்திரன் ராசியிலிருந்து 7வது வீட்டில் சனி பகவான் இருக்கிறனால இந்த வாரம் பல பேர் தங்கள் மனைவிக்காக பணம் செலவழிப்பதற்கான காரணம் இருக்கும். இந்த சூழ்நிலையில் நீங்கள் அவர்களுடன் ஒரு அழகான பயணத்திற்கு போகலாம் திட்டம் போடுவீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் சம்பளத்தில் அதிகரிப்பதை பார்ப்பீங்க. இந்த மகிழ்ச்சியை உங்கள் அன்புக்குரியவருடன் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதை நீங்கள் பார்ப்பீங்க. இருந்தாலும் அதிக பணம் செலவழிப்பது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த வாரம் உங்கள் தாயாரின் உடல்நிலை நல்லாயிருக்கும். அதனால் பல கவலைகளிலிருந்து விடுபடுவீங்க. இதனுடன் இந்த வாரம் உங்கள் தந்தையும் வேலையில் முன்னேற பல வாய்ப்புகளை பெறுவாங்க. இந்த சூழ்நிலையில் குடும்பத்தில் இந்த நேர்மறையான சூழ்நிலையில் நல்ல தாக்கம் வீட்டு சூழலில் மகிழ்ச்சியை கொண்டு வர உதவும். இந்த ராசிக்காரவங்க இந்த வாரம் உங்கள் வேலை சம்பந்தமான தேவையற்ற பயணத்தை மேற்கொள்ள நேரிடும். அதனால் இப்போதே இந்த பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வி அல்லது ஏதேனும் ஒரு பாடம் குறித்த சந்தேகங்கள் இருந்தால் அதை முற்றிலும் நிவர்த்தி செய்யலாம். குறிப்பாக ஹார்ட்வேர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி செக்ரட்டரி, சட்டம், சமூக சேவை இந்த துறைகளில் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ராசிக்காரவங்க இந்த நேரத்தில் கடின உழைப்புக்கு ஏற்ப மகத்தான வெற்றியை பெறலாம். அதனால் அற்ப விஷயங்களோ அல்லது வீட்டு பிரச்சனைகளோ நினச்சி நேரத்தை வீணடிக்காதீங்க. படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு குங்குமப்பூ வச்சு தண்ணியில் போட்டாலே போதும். மே மாதத்தில் மூன்றாம் வாரமான 20 முதல் 26 மே வரையிலான காலத்தில் மே 19ஆம் தேதி ரிஷபராசி அதிபதியான சுக்கிர பகவான் அந்த ராசியிலேயே பயிற்சியாகிறனால ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கிறாரு. குரு சூரிய பகவானுடன் சேர்ந்து 3 கிரக சேர்க்கை ஏற்படுது. இதனால் சில ராசிகளுக்கு தொழிலில் வெற்றி கிடைக்கும். அதாவது அந்த ராசியில் சிம்ம ராசி என்பர்களும் இருக்கிறீங்க.
சிம்மராசி என்பவர்களை எடுத்துக்கிட்டோம்னா சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த வாரத்தில் பல விதத்தில் பலன்கள் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். பல நாள் விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்தில் உங்களின் மரியாதை அதிகரிக்கும். மூத்தவரின் நல்ல ஆலோசனை உங்களை உயர்த்துவதாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு நீங்கள் புரிதல் அதிகரிக்கும்.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த 20ஆம் தேதி முன்னேற்றத்திற்கு உரிய நாளாக இருக்குது. முறையாக திட்டம் போடணும். அது மூலம் வளர்ச்சி காணலாம். ஆற்றலும் உறுதியும் உங்கள்கிட்ட நிறைஞ்சிருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். 21ஆம் தேதி உங்கள் வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. 22ஆம் தேதி உங்கள் வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீங்க. 23, 24 இந்த தேதிகளில் வளர்ச்சி அதிகமாக இருக்கிறனால தைரியமான போக்கு ஏற்படும். சில சமயங்களில் அமைதியின்மையை உணர்ந்தாலும் அறிவார்ந்த செயல்களை செய்யணும். பொறுமையான அணுகுமுறை மேற்கொள்ளணும். 25ஆம் தேதி வார இறுதியில் சில சிக்கல்கள் இருக்கும். அதனால் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேணாம். வாக்குவாதம் மற்றும் வதந்திகளில் ஈடுபட வேணாம். சுப காரியங்களில் நீங்கள் எதுவும் தடை பார்த்தீங்கன்னா அந்த தடையெல்லாம் அகலும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் அதிபதியும் லாபாதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு உன்னதமான உயர்வை தரும். மனதளவில் தைரியம் பிறக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. குடும்ப பிரச்சனைகளுக்கு தெளிவான தீர்வு கிடைக்கும். விலகியிருந்த உறவினர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. வெளிவட்டாரத்தில் புதிய நட்புகள் உருவாகும். திறமைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். வேலையாட்களில் ஒத்துழைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சி தொழிலில் மேன்மை உண்டாகும். குலத்தொழிலில் ஆர்வம் கூடும். ஆசிரியர் பணி, வங்கி பணி, ஆடிட்டிங் தொழில் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தனித்திறமை மிளிரும். பெற்றோர்கள் மற்றும் முன்னோர்களின் நல்லாசிகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வீடு வாகன பழுதுகளை சரி செய்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிடுவீங்க. வழக்குகளில் எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாகும். திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். நவகிரக சூரிய பகவானை வழிபட்டீங்கன்னா குழப்பங்கள் எல்லாம் நீங்கும்.
கன்னிராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் மொதல் வீட்டில் இருக்கிறாரு. நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு நிலுவையில் இருந்துச்சுன்னா அதன் பலனை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இதனால் குடும்பத்தில் குழப்பமான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா இந்த வாரம் அதிக பணம் தேவைப்படும். ஆனால் முந்தைய நாட்களில் நீங்கள் செஞ்ச வீண் செலவுகளால் போதுமான பணம் இல்லை, அதனால் பாதகமான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டி வரும். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பு முக்கியத்துவம் பெறுவாங்க. அதனால் அவர்களின் வாழ்க்கையில் பல முக்கிய முடிவுகளில் அவர்களிடம் ஆலோசனைகளை பெறுவதில் நீங்கள் பார்க்கலாம். சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் வியாழ பகவான் இருக்குது. உங்களில் சிலர் நகைகள் அல்லது வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கலாம். இந்த வாரம் வேலையில் இருக்கும் எந்த ஒரு கூட்டத்திலும் உங்கள் யோசனைகளையும் பரிந்துரைகளையும் முன்வைக்கையில் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் நேராக பதில் சொல்லாட்டினா உங்கள் மேலதிகாரி மற்றும் மேலதிகாரிகளுக்கு உங்கள் மீது கோபம் வரலாம். இதனால் நீங்கள் ஏமாற்றம் அடைவீங்க. இந்த வாரம் மாணவர்களுக்கு குறிப்பாக குறிப்பிடத்தக்க வகையில் மாற்றங்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கல்வித்துறையில் அனைத்து விதமான தடைகளையும் தாண்டி நீங்கள் கண்டிப்பாக உதவியை பெறுவீங்க. அதன் மூலம் அவர்களின் சிந்தனை மற்றும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் கூட வளரும். மாணவர்களின் குடும்பத்தினர் அவர்களின் புத்திசாலித்தனத்தை கண்டு கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. மேலும் அவர்களால் ரொம்ப மகிழ்ச்சி அடைவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் புதாய நமகன்ற மந்திரத்தை தினமும் 14 முறை உச்சரிக்கணும்.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை தரும். யோகா மற்றும் தியானம் மூலம் பலன் பெறலாம். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. 21ஆம் தேதி மகிழ்ச்சியான நாளாக இல்லை. நீங்கள் விரும்பியதை அடைய கடினமாக உழைக்கணும். 22ஆம் தேதி மகிழ்ச்சிகரமான நாளாக இல்லை. நீங்கள் விரும்பியதை அடைய கடினமாக உழைக்க வேண்டி வருது. இந்த வாரமே இப்படித்தான் இருக்குது. 23, 24 உங்கள் முயற்சி பலிதமாகும். மகிழ்ச்சி சிகரமான நாளாக இல்லை. இருந்தாலும் நம்பிக்கை வச்சு லட்சியங்களை கடுமையாக உழைச்சா தான் அடைய முடியும். 24ஆம் தேதி அதிர்ஷ்டம் இருக்குது. 25ஆம் தேதி உங்கள் லக்குகளை அடைய உகந்த நாள். எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். கன்னிராசி என்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும் வாரம். அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் புதன் மறைஞ்சிருக்கு. இது விபரீத ராஜயோகத்தை ஏற்படும். மறைந்த புதனால் நிறைந்த பலன் உண்டு. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி. திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் கைகூடும். குணநலங்களில் நல்ல புதிய மாற்றங்கள் ஏற்படும். தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட அசௌகரியங்கள் சீராகும். உறவினர்களின் வருகையால் குடும்பத்தில் குதூகூலம் கூடும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் தடையெல்லாம் விலகும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். உயர் பதவியில் இருந்தீங்கன்னா நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். அனுபவபூர்வமான பேச்சுக்களால் நன்மதிப்பு உண்டாகும். தீராத பல வருட பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். நிதிநிலையில் சாதகமான மாற்றம் ஏற்படும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட பொருள் வரவு உண்டு. நீங்கள் விருப்ப விவாகம் செஞ்சுக்கிருவீங்க.
விவாகரத்து வழக்குகள் சாதகமாகும். உங்களை களங்கப்படுத்திய வீண் பழியிலிருந்து விடுபடுவீங்க. ஆரோக்கிய கேடுகள் சீராகும். காரியத்தடைகள் மற்றும் துரதிருஷ்டங்கள் விலகும். வீடு கட்டும் பணி துரிதமடையும். புத பகவானை வழிபடணும். இதுவரை அந்த பதிவில் கடகராசி என்பவர்கள், சிம்மராசி என்பவர்கள் மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். 20/5/2024 26/5/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.